ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒருத்தரை பற்றின கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசாக இருந்தப்போ அவர் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தப்போ அவங்க டீச்சர் வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அம்மாட்ட கொண்டே கொடுக்கணும், நீ பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த லெட்டரை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்துருக்குறாரு. அம்மாவுக்கு அந்த லெட்டரை பிடிச்சு பார்த்துட்டு ஒரே அழுகையாக வந்துருச்சு. இவங்க காது பட, அந்த பையனோட காது பட அவங்க அம்மா சத்தமாக அந்த லெட்டரை படிக்கிறாங்க. உங்கள் பையனோட அறிவுக்கு எங்கள் ஸ்கூலில் டீச்சர் யாருமே இல்லை, ஸோ அவன் அறிவுக்கு தகுந்த மாதிரி ஸ்கூலும் எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல, நீங்கள் வீட்லேயே வச்சு அவனுக்கு கிளாஸ் எடுங்க, ஸ்கூலுக்கு வேண்டாம், அந்தளவு டேலண்டான டீச்சர்ஸ் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருக்குது. அந்த அம்மா வந்து அழுதுகிட்டே அந்த லெட்டரை படிக்கிறாங்க. அப்படியே ரொம்ப வருஷங்கள் ஓடிடுச்சு. இவர் நிறையா கண்டுபிடிச்சி பெரிய சயின்டிஸ்ட் ஆகிட்டார். இவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவங்க வீட்டில் இருந்த பழைய பொருளெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து வேண்டாதெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கையில் அப்போ அந்த டீச்சர் எழுதின லெட்டர் இவர் கைக்கு கிடச்சிருக்குது. இப்போ இவர் அந்த லெட்டர் எடுத்து படிச்சிருக்கிறாரு. அந்த லெட்டரில் என்னென்னு போட்டிருக்காங்கன்னா, மூளை வளர்ச்சியற்ற உங்கள் பையனை இனிமேல் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப அழுகழுகையாக வந்துருச்சு. ஆனால் அவங்க அம்மா அன்னைக்கு என்னன்னு சொன்னாங்க, உங்கள் பையனோட அறிவுக்கு எங்கள் ஸ்கூலில் எந்த டேலண்டான டீச்சர்ஸும் இல்லை, அதனால் வீட்டில் வச்சே கிளாஸ் எடுங்கன்னு சொன்னாங்க. பட் உண்மையில் அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்துச்சு, உங்கள் பையன் மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறான், அதனால் நீங்கள் இனிமேல் அவனை ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. ஸோ இதை படிச்சுட்டு அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இதை படிச்சுட்டு அவருக்கு அப்படி அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவர் தன்னோட டைரியில் எழுதி வச்சாராம்மா, ஒரு அம்மா தன் மகனை இவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட் ஆக்குனது அவங்களோட அன்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் யார் தெரியுமா? Thomas Alva Edison. So மூளை வளர்ச்சி இல்லாமல் இருந்த தாமஸ் ஆல்வா எடிசன் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காரு பார்த்தீங்கல்ல. ஸோ அவரை யார் இவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக மாற்றினது? ஒரு அம்மாவோட அன்பு தான் இவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக மாற்றிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையில் பார்க்குறேன்.